இப்ப இங்கேயே கூட நான் சில விதைகளை வாங்கினேன். ஏன்னா என்கிட்ட இல்லாத பாரம்பரிய விதைகள் சிலதை வாங்கிட்டு போனாதான் நான் பயிர் செய்யலாம். இந்த விதைகள் எதையுமே நான் மரக்கன்றுகள் நட்டாலும் சரி அடுத்தவங்களை வச்சு செய்ய மாட்டேன். நானும் என் பேர குழந்தைகளுமே கன்றுகளை நட்டுடுவோம். அதனால தயவு செய்து மரப்பயிர்களை நடுங்க. பார்டர் கிராப் தான் அது. அதனால உங்களுக்கு எந்த நீங்க நெல்லுக்கு பாய்ச்சுற தண்ணி அந்த பயிருக்கு ஈரம் தன்னால கிடைச்சிடும், நல்லா போஷாக்கா வளர்ந்துடும். அது மட்டும் இல்ல, இந்த வெர்டிக்கலா வளர்ற எந்த மரமும் நிழல் கொடுக்காது. அதனால அதே மாதிரி பனை விதை இருக்குல்ல, உங்க வயலை சுத்தி ஒரு அஞ்சு ஏக்கர் மிராசார் இருந்தாக்கா அஞ்சு ஏக்கர் சுத்தி வர்றதுல பத்து அடிக்கு ஒரு பனங்கட்டையை போடுங்க. சும்மா ஒரு பாறையை போட்டு அழகிட்டு ஒரு பனங்கட்டையை போட்டு மூணு நாளும் போதும், அல்ல ஒரு கொட்டு மண் எடுத்துட்டு போட்டு மூணு நாளும் சரி. அதுக்கப்புறம் நீங்க அதை பார்க்கவே வேண்டாம். பதினஞ்சு வருஷத்துல அது மரமாயிடும். புரியுதுங்களா? தயவு செய்து இது எல்லாத்தையும் இது பண்ணுங்க. இல்ல வேற எதுவும் ஒரு தோட்டத்தை நான் சுத்தமா பயிர் செய்யணும் அப்படின்னா சுத்தி பார்டர் கிராப் மரப்பயிர்களை செய்யுங்க, நடுப்புல பழப்பயிர்களை செய்யுங்க. பழப்பயிர்கள் என்ன உங்க மண்ணுக்கு எது தகுந்ததோ அதுக்கு தக்கவாறு செய்யுங்க. நீங்க சந்தேகம் இருந்தா என்ன கேளுங்க, நானே உங்களுக்கு வந்து என்ன செய்யலாங்கிறத ப்ரிஃபர் பண்றேன்.